இது டிஎம் ரேபிட் ஹேர் ஆயில்னா நம்மளோடது மட்டும்தான் ஃபுல்லாக நேச்சுரல், 100% நேச்சுரல், எந்த கெமிக்கலும் நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே.
இப்போ வரைக்கும் நல்ல ஒரு எல்லாருமே நல்லா வாங்கி கஸ்டமர் நல்லா ரிவ்யூ சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ரீட்டெயில் தான் கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ ஹோல்சேலும் வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ரீட்டைல் எவ்வளோக்கா கொடுக்குறோம் இப்போ நம்ம?
ரீட்டெயில் வந்து இது கால் லிட்ரு 300 ரூவான்னு கொடுத்துருக்காங்கண்ணா. 250 ml 300ன்னு கொடுத்துட்ருக்கோம்.
350 ml, 250 ml 300 rupees கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ லிட்டர் கணக்கில் கொடுத்தா?
1200ண்ணா. முடி உதிர்வு, ஹேர் ஃபால், ஹேர் க்ரோத் நல்லாகும்.
ஓகே.
பொடுகு, இந்த புல் வெட்டும்பாங்க இல்லைங்கண்ணா, அது எல்லாமே சரியாயிரும்.
ஓ, புல்வெட்டு பூச்சி வெட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம்.
எல்லாம் தலைக்கு தேவையான எல்லாமே சரியாயிரும். வெள்ளை முடியாக இருந்தாலும் போட போட கருப்பாக மாறும். இதில் பார்த்தீங்கன்னா மருதாணி, செம்பருத்தி பூ, வெட்டி வேர், அவுரி, அந்த மாதிரி 18 வகையான ஹெர்பல்ஸ் தான் போடுறோம்.
ஓகே. ம். ஹெர்பல்ஸ் மட்டும் தான். ஓகே ஓகே.
ஹெர்பல்ஸ் மட்டும்தான் போடுறோம், வேறு எதுவுமே போடல. ரோஸ்மேரி ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே கொடுத்துட்ருக்குறோம்.
ரோஸ்மேரி உள்ளே அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள்.
அப்படியே இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்குங்கண்ணா.
சூப்பர்க்கா. ரொம்ப நாள் கழிச்சு டிஎம் ரேபிட் ஹேர் ஆயில் உங்களை மீட் பண்ண வந்திருக்காங்கக்கா.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த தடவை புதுசாக ஏதோ ஹோல்சேலில் கொடுக்க போகிறோம்னு ஆரம்பித்து.
சரி சரி. இத்தனை நாள் ரீட்டெயிலில் கொடுத்துட்டு இருந்தாங்கண்ணா, இப்போ வந்து ஹோல்சேலில் கொடுக்கலான் இருக்கோம்.
சரிங்க. ஓகே. ஏன்னா உங்களோட டிஎம் ரேபிட் ஹேர் ஆயிலுக்கு ஒரு தனி மவுசுக்கா.
ஆமாங்கண்ணா.
கேட்குறவங்க எல்லாம் ஒரு தடவை வாங்கிட்டு ரெண்டாவது தடவை திட்டுறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
மறுபடியும் ஒரு ரிட்டர்ன் கஸ்டமராக வந்து மறுபடியும் வாங்கிட்டே இருக்காங்க நம்மக்கிட்ட.
ம் ம் ஆமாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் எப்படி வாங்கணும் ஒரு தடவை சொல்லிடுங்கக்கா.
ஆனால் டிஎம் ரேபிட்டாலே இது ஒரே பிராண்டு நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த யாருக்கிட்டையுமே இல்லை. ஆனால் இதில் வந்து நிறைய சீட்டிங் போயிட்டுருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
நம்மளோட வீடியோவை எடுத்து வச்சு ஹிந்திக்காரங்க வந்து பை ஒன் கெட் ஒன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே
நாங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டோம். அப்படியே ஆஃபர் கொடுத்தா 1 லிட்டர் வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங், அது மட்டும்தான் கொடுப்போமே தவிர ஒரு பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டில் ஃப்ரீன்னு நம்ம கொடுக்கவே மாட்டோம்.
ஓகே ஓகே. ஆமாம், இப்போது காலகட்டத்தில் வந்து ஆஃபர் ஆஃபர் தான் போயிட்டுருக்குங்க.
ம்
யாரும் குவாலிட்டியாக கொடுக்குற ப்ராடக்ட் யாரும் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்கள் வீடியோவே நம்ம வீடியோவே பார்த்தேன், எடுத்து போட்டு அது 1.2 மில்லியன் 12 லட்சம் வியூஸ் போயிருக்குங்க அது.
ம் ஃபேக்ண்ணா. அதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாட்ஸ்அப்லேயே உங்கள் ஆயில் ஃபோட்டோங்க, நீங்கள் வீடியோவில் வேறு மாதிரி காமிக்கிறீங்க, பாட்டில் வேறு மாதிரி வந்திருக்குன்னாங்க. நீங்கள் அதெல்லாம் ப்ரூஃபெல்லாம் காமிங்க பார்த்துக்கலான்னு பார்த்தா அது ஃபேக்கு.
ம் ம் அதாங்க அதாங்க அதாங்க.
அதனால் யாரும் நம்பி ஏமாற வேண்டாம். நான் மட்டும்தான் கால் எடுப்பேன். இது இந்த காண்டாக்ட் நம்பர் மட்டும்தான், இந்த நம்பர் மட்டும்தான், வேறு எந்த நம்பரும் இல்லைங்கண்ணா.
கீழே இருக்கிற நம்பர் மட்டும்தான் அவங்க எடுப்பாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட ஆன்லைன்லாம் கிடையாதுங்க. கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கிடைக்கும்.
வாட்ஸ்அப்பில். ம் ம்
ஆன்லைனில் விற்கிறதில்ல விற்கிறதில்ல விற்கிறதில்ல. ஏமாந்துடாதீங்க ஏமாந்துடாதீங்க ஏமாந்துடாதீங்க. ஒரு ஸ்கேம் போயிட்டுருக்கு இப்போ இந்திக்காரங்க மூலியமாக. ஓகேக்கா, டிஎம் ரேபிட் ஹேர் ஆயில் இதை பற்றி சொல்லுங்கள் எனக்கு.
ம் அண்ணா இப்போ இது டிஎம் ரேபிட் ஹேர் ஆயில்னா நம்மளோடது மட்டும்தான் ஃபுல்லாக நேச்சுரல், 100% நேச்சுரல், எந்த கெமிக்கலும் நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே
இப்போ வரைக்கும் நல்ல ஒரு எல்லாருமே நல்லா வாங்கி கஸ்டமர் நல்லா ரிவ்யூ சொல்லியிருக்கிறாங்க. என்னோடய ரிவ்யூ எல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் இன்ஸ்டா பேஜ் டேக் பண்ணுறோம், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எல்லா ரிவ்யூஸ் அதில் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம ரீட்டெயில் தான் கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ ஹோல்சேலும் வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ரீட்டைல் எவ்வளோக்கா கொடுக்குறோம் இப்போ நம்ம?
ரீட்டைல் வந்து இது கால் லிட்ரு 300 ரூவான்னு கொடுத்துருக்கோங்கண்ணா. 250 ml 300ன்னு கொடுத்துட்ருக்கோம்.
350 ml 250 ml 300 rupees கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ லிட்டர் கணக்கில் கொடுத்தா?
1200ண்ணா.
ஓகே, இப்போ 300க்கு ஷிப்பிங் வருமாக்கா?
300 ஷிப்பிங் வருங்கண்ணா. 1200க்கு வாங்கினா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
1200க்கான ஷிப்பிங் ஃப்ரீ.
இந்த பொங்கலுக்கு வேண்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இதில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க, இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படி.
இதில் பார்த்தீங்கன்னா ரேபிட் ஹேரில் பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு, ஹேர் ஃபால், ஹேர் க்ரோத் நல்லாகும்.
ஓகே.
பொடுகு, இந்த புல் வெட்டும்பாங்க இல்லைங்கண்ணா, அது எல்லாமே சரியாயிரும்.
ஓ, புல்வெட்டு பூச்சி வெட்டு அந்த மாதிரி இருக்கிறதுலாம்.
எல்லாம் தலைக்கு தேவையான எல்லாமே சரியாயிரும். வெள்ளை முடியாக இருந்தாலும் போட போட கருப்பாக மாறும்.
ஓகே.
போட்ட ஸ்பாட்டில் கருப்பாக மாறாது, போட போட தான் மாறும்.
ஓ, இது கருப்பாகவும் மாறும்.
ஏன்னா மாறும். ஏன்னா இதில் கெமிக்கல் இல்லை, எல்லாமே அவுரி எல்லாம் சேர்த்திருக்கோம்.
ஓகே
எல்லாமே மூலிகை தான் சேர்த்திருக்கோம். நம்மக்கிட்ட பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போது இது வந்து அதாவது டை கிடையாதுங்க, இது எகைன் சொல்கிறேன், இது ஒரு ஆயில். சரி, இதில் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், அப்புறம் பேசிடலாமே. என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா மருதாணி, செம்பருத்தி பூ, வெட்டி வேர், அவுரி, அந்த மாதிரி 18 வகையான ஹெர்பல்ஸ் தான் போடுறோம்.
ஓகே. ம் ஹெர்பல்ஸ் மட்டும் தான். ஓகே ஓகே.
ஹெர்பல்ஸ் மட்டும்தான் போடுறோம், வேறு எதுவுமே போடல. ரோஸ்மேரி ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே கொடுத்துட்ருக்குறோம்.
ரோஸ்மேரி உள்ளே அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், பாருங்கள், தெரியுதா?
அப்படியே இருக்கும்.
ரோஸ்மேரி இங்கே இருக்கும் பாருங்கள். ஓகே, அப்படியே டேரெக்டாகவே போட்டு கொடுத்துறீங்க. ஏன்னா இதுவுமே முடி வளர்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன்.
டேரெக்டாகவே போட்டுக்கலாம்.
அப்புறம் முக்கியமான பொருள் ரேபிட் பிளட்டுங்க.
ஆமாங்கண்ணா.
அது எப்படி பண்ணுறீங்க?
ப்ளட்டு மெயினாக அதுதான்.
அது
ரேபிட்டோட ப்ளட்டு பார்த்திங்கன்னா மீட் கொடுத்துட்டு பியூர் காடா துணியில் ப்ளட்டு மட்டும் பிடிச்சி கரெக்டாக பதம்படுத்தி அதை வச்சு தான் நாங்கள் ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்குறோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேக்கா. ஸோ எகெயின் யாரும் அந்த ஸ்கேமில் மாட்ட வேண்டாம். இந்த அக்கா வந்து ஒரு பாட்டில் 300 ரூவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க, கால் கிலோ கால் லிட்ரு.
ம் ம் ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா buy one get one offer நீங்கள் போடுவீங்களா?
இல்லைங்க, நாங்கள் போட மாட்டோம். பை ஒன் கெட் ஒன் போடுறதெல்லாம் ஃபேக்கு.
ஓகே,
யாருமே கரெக்டாக பண்ணுறாங்க பை ஒன் கெட் ஒன் போட மாட்டாங்க.
கண்டிப்பாக.
நம்ம
ஏன்னா 1000 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்காங்க, இங்கே 600 ரூபா தான்.
அவங்க வந்து இப்போ இது 300 ரூவா ஆயிலுங்கண்ணா.
ஆ
அவங்க இதை வந்து 1000 ருபீஸ்ன்னு வச்சு வேணால் பை ஒன் கெட் ஒன் போடுவாங்க.
ஆமாம்.
நம்ம அப்படி வேண்டான்ட்டு தான் ஒரு ஆயில் கரெக்டாக by one get one நம்மக்கிட்ட இல்லை, எப்போவுமே இருக்காது, இப்போவும் இல்லை.
okay ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் பாட்டில் வந்து கால் லிட்ரு 300 ரூபா வருது, ப்ளஸ் ஷிப்பிங் வருது.
ம் ம்
ஒரு லிட்டருனா 1200 ரூபா வருது.
1200 ரூவா வருது.
ஏன்னா நிறையா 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 பேர் வந்து நிறையா கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க, நல்ல நல்ல ரிசல்ட், நல்ல ரிசல்ட்னு.
இப்போ வரைக்கும் வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட ரீட்டெயிலாக சித்தா டாக்டர் கூட வாங்கிட்டு இருக்காரு.
அப்படிங்களா? Okay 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 okay.
கர்நாடகாவில் வாங்கிட்டு இருக்காங்க மாதம்.
So இதனால் உங்களுக்கு ரிவ்யூஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்களா? இப்போ இவங்க வந்து உங்ககிட்ட வந்து ரிவ்யூஸ் கொடுங்கன்னு கேட்டால் நீங்கள் அனுப்பிச்சிருவீங்க.
எல்லாமே இருக்குங்கண்ணா. என்னோட அமுச்சிருவோம். அதுவும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டா பேஜில் எல்லாமே வச்சுருக்குறோம். அவங்களே போய் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே, என்னக்கா இன்ஸ்டா பேஜ் சொல்லுங்கக்கா.
டிஎம் சேனல்னு வச்சுருக்கோம் இன்ஸ்டா.
DM channel. Okay.
ம் ம்
So Insta பேஜும் ஃபாலோ பண்ணுறீங்க. 300 ரூவாய்க்கு இதை கொடுக்குறீங்க. எந்த ஊராக இருந்தாலும் அனுப்பலாமாக்கா இது?
ம் எல்லா ஊருக்குமே அனுப்பிட்டுருக்கோம். ஃபாரின் தவிர மீதி எல்லா ஊருக்குமே அனுப்பிட்டுருக்கோம்.
ஆ, அனுப்பிட்டுருக்கீங்க. ஓகேக்கா ஓகேக்கா. சரிக்கா, இப்போ வந்து மிஸ்டர் கேமராமேன் சேனலை பாட்டு கண்டிப்பாக உங்களை நோக்கி படையெடுப்பாங்க.
ம் ம் ஓகேங்கண்ணா.
நீட்டாக கொடுத்து அந்த ஃபேக்கெல்லாம் தயவு செஞ்சுங்க மக்களே, யாரும் அந்த மாதிரி இடத்துல.
இந்த பாட்டில் மட்டும்தான் வரும். இதுக்கு இந்த பாட்டில்னால் ரவுண்டு பாட்டில், வேறு எந்த பாட்டிலுமே வராது.
ஓகே, இது ஓகே.
சின்ன பாட்டில் எல்லாம் கொடுக்குறாங்கண்ணா, இவ்வளோ பெரிய பாட்டில், அது ஆயிலும் இல்லை, வாங்கினாலும் யூஸ் பண்ணக்கூடாது. அது இதில் வெறும் கோகனட் ஆயில் மட்டும்தான், பியூர் செக்கு எண்ணெய் தான், வேறு எதுவுமே இல்லை.
இதில் தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் இருக்கட்டுங்களா? செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான். ஓகே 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 ஓகே. சரிங்கக்கா, வருவாங்க, சிறப்பாக அனுப்பிச்சிருங்கக்கா.
ம் ஓகேங்க.
Thank you so மச்க்கா.